இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பக்கம் ஒன்றில் உலா போகலாம் அப்படிங்கிற ஒரு பாடல். இப்போ நான் அந்த பாடலை பாடுறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்க. நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். அடுத்ததா பக்கம் இரண்டில் சிரிக்க வைத்த கத்திரிக்காய் அப்படிங்கிற ஒரு கதை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன் சமையலறையில் உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்கான். அவனை சுற்றி தக்காளி, பூசணிக்காய், பட்டாணி, பீன்ஸ், இது தவிர பீட்ரூட், கத்திரிக்காய், தேங்காய் எல்லாமே நிற்கிறாங்க. அதில் தக்காளி என்ன பண்ணுது, அவன் கிட்ட போய் கேட்குது. என்ன கேட்குதுன்னா,
ஏன் அழுகிறாய்?
இந்த மாதிரி கேட்குது. அதே நேரத்தில் அந்த சிறுவனுக்கு பக்கத்தில் இருக்கிற தேங்காய் இருக்குது இல்லையா, அது எல்லார்ட்டையும் கேட்குது. என்ன கேட்குது?
எப்படி நிறுத்துவது?
இந்த மாதிரி கேட்குது. அந்த குட்டி பையன் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிறான். உடனே பக்கத்தில் இருக்கிற பூசணிக்காய் சொல்லுது,
நான் ஆடவா?
இந்த மாதிரி சொல்லுது. அதே மாதிரி அந்த சிறுவனுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கு இல்லையா ஒரு பச்சை பட்டாணி, அது சொல்லுது
நான் உருளவா?
அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் தேங்காய் இருக்கு இல்லையா, அது அந்த சிறுவனை பார்த்து சொல்லுது.
நான் பாடவா?
சிறுவனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கத்திரிக்காய் சொல்லுது
நான் குடிக்கவா?
அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அந்த சிறுவனுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தில் மாவு இருக்குது, அதில் நான் குதிக்கவா அப்படின்னு சொல்லி இந்த கத்திரிக்காய் சொல்லுது. கத்திரிக்காய் நான் குதிக்கவா அப்படின்னு கேட்டுட்டு இருந்துச்சு இல்லையா, அப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே திடீர்னு அது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் மாவு இருந்துச்சு இல்லையா, அதில் போய் விழுது. எப்படி விழுதுன்னா
ஆ!
இந்த மாதிரி விழுது. உடனே பூசணிக்காய்க்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு அது சொல்லுது,
அடடா, மாவில் விழுந்து விட்டது.
அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த குட்டி பையனுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆ அப்படின்னு சொல்லி அழுகையை நிப்பாட்டிட்டு பார்க்குறான்.
அந்த மாவுக்குள்ளே கத்திரிக்காய் விழுந்துட்டு அப்போது அதோடைய அடர் ஊதா வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த வண்ணம் எல்லாம் போய் அது மேலே மாவாயிடுச்சு. அது பார்க்குறதுக்கு ஏதோ பேய் மாதிரி ஆயிடுச்சு. அதை பார்த்த உடனே குட்டி பையனுக்கு ரொம்ப சிரிப்பு, அளவுக்கு அதிகமாக சிரிக்கிறான். அவனை பார்த்த உடனே மற்ற காய்கறிகள்லாம் இருக்காங்க இல்லையா, பீட்ரூட், பட்டாணி, தேங்காய், இது தவிர பீன்ஸு, பூசணிக்காய், தக்காளி எல்லாம் சேர்ந்து என்ன சொல்லுது
அட தம்பி சிரித்து விட்டான்.
அட, தம்பி சிரித்து விட்டான்.
அப்படின்னு சொல்லுது. மொத்தத்தில் கத்திரிக்காய் என்ன பண்ணுது? அந்த தம்பியை சிரிக்க வச்சுட்டு. அதனால தான் இந்த கதையோட தலைப்பு சிரிக்க வைத்த கத்திரிக்காய். அடுத்ததாக பக்கம் நாலில் eluthoviyam கண்டுபிடிப்போம் எழுதி முடிப்போம்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பாருங்கள், நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த எழுத்துக்கள் பாருங்கள், யாராச்சும் ஒருத்தர் அல்லது நிறைய பேர் சேர்ந்து ஒரு விளையாட்டோ அல்லது ஆசனமோ செய்கிறத உங்களுக்கு எழுத்து வடிவத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன எழுத்து மறைஞ்சிருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி பக்கத்தில் உள்ள கட்டத்தில் போட்டு அதை வச்சு ஒரு புதிய வார்த்தையை நீங்கள் உருவாக்கணும். இங்கே பாருங்களேன், கா அப்படிங்கிற எழுத்தை வச்சு காகம் அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அடுத்து கீ அப்படிங்கிற எழுத்தை வச்சு கீரி அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அடுத்ததாக அ அப்படிங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு அருவி அப்படிங்கிற சொல்ல நீங்கள் உருவாக்கலாம். அடுத்த படத்தில் பாருங்கள், மேங்கிற எழுத்து இருக்குது. இதை வச்சு மயில் அப்படிங்கிற சொல்ல நீங்கள் உருவாக்கலாம். அடுத்த படத்தில் கு அப்படிங்கிற எழுத்து இருக்குது. இதை வச்சு குருவி அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அடுத்ததாக மா, இந்த எழுத்தை வச்சு மான் அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அடுத்த படத்தில் ஈங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு இஞ்சி அப்படிங்கிற சொல்ல நீங்கள் உருவாக்கலாம். கடைசியாக பாருங்கள், ஆ அப்படிங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு ஆலமரம் அப்படிங்கிற சொல்ல நீங்கள் உருவாக்கலாம். அடுத்ததாக பக்கம் ஐந்தில் உள்ள சொற்களை பார்க்கலாம். இதில் பாருங்கள், முதல் படத்தில் வீங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு விழுது அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அதே மாதிரி பூ அப்படிங்கிற எழுத்தை வச்சு பூட்டு அப்படிங்கிற சொல்ல உருவாக்கலாம். அடுத்தது கி அப்படிங்கிற சொல் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு கிளி இந்த மாதிரி ஒரு சொல்லை உருவாக்கலாம். அடுத்ததாக மீ, இதை கொடுக்கப்பட்ட கட்டத்தில் போட்டோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மீன் அப்படிங்கிற சொல் கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், வ, வ அப்படிங்கிற எழுத்தை வச்சு வண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கலாம். அடுத்ததாக மூ, இதற்கான சொல் முறுக்கு. அடுத்தது பாருங்கள், சி அப்படிங்கிற எழுத்து இருக்குது. இதை வச்சு நீங்கள் சிறகு அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கலாம். கடைசியாக பூ அப்படிங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு புறா அப்படிங்கிற சொல்ல நீங்கள் உருவாக்கலாம்.